ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இங்கே China வில் எங்கள் வீட்டில் இருந்து ஒரு 11 கிலோமீட்டரில் இருந்து ஒரு சீனிக் பிளேஸ் இருந்துச்சு. அங்கே தான் போயிருந்தேன். இங்கே China வில் வந்து மே ஹாலிடே வந்து 5 நாள் லீவு. நம்ம ஊரில் வந்து ஒரு நாள் தான் லீவு, லேபர் ஹாலிடே. இங்கே 5 நாள் லீவு. அது அந்த லீவ் டைமில் நாங்கள் போயிருந்தோம். நிறைய கூட்டம் இருந்துச்சு அந்த பிளேஸில். இது சீனிக் பிளேஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து வாட்டர் நிறையா இருக்கும். நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு அங்கே நிறையா சுற்றி மரங்கள் செடிகள் இருக்குது. போய் நம்ம ஒரு ரிலாக்ஸாக உட்காந்துருந்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். இங்கே போகிறதுக்கு உள்ளே போகிறதுக்கு பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸ் டிக்கெட்டுமே இருக்குது. ஒரு ஆளுக்கு வந்து 80 ஆர்எம்பி. அதே போல் வயசானவங்க, சின்ன பசங்க அப்படின்னா வந்து பாதி 40 ஆர்எம்பி. இங்கே உள்ளே போனோடனே பார்த்திங்கன்னா ஃபுல்லாக சுற்றி தண்ணி தான். நடுவில் இந்த மாதிரி மேலே வந்து கலர் கலராக ஏதோ பேப்பரெல்லாம் ஒட்டி கீழே இது பண்ணிவிட்டு ஃபுல்லாக சுற்றி தண்ணியாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இங்கிட்டு உள்ளே போகும்போது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து மரங்கள் தான் நிறையா சுற்றி இருந்துச்சு. இந்த பிளேஸ் பார்க்கும்போது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. ரொம்ப ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப அழகான ஒரு இடமா தெரிஞ்சுது. இங்கே நடுவில் போகும்போதே வந்து தாமரை குளம் மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. அதில் மீன் எல்லாமே இருந்துச்சு. தாமரை பூவு அதுவுமே இருந்துச்சு. நடுவில் இந்த ஸ்டாச்சு ஒன்று தான் இருந்துச்சு. இந்த பிளேஸ் பார்த்திங்கன்னா இங்கே ஒரு மியூசியம் சொன்னாங்க. உள்ளே என்னன்னு போய் பார்க்கும்போது வந்து சுற்றியும் வந்து கப்பல் ரிலேட்டடான விஷயங்கள் தான் இருந்துச்சு. உள்ளே போய் பார்த்தா வந்து கப்பல், அந்த கப்பல் வந்து மாடல் மாடலாக வந்து மரத்தில் செஞ்சு வச்சுருந்தாங்க. ரொம்ப சின்னதுலேருந்து பெரிய போட்டு வரைக்குமே அதில் செஞ்சு வச்சுருந்தாங்க. சைடில் பார்த்தா அந்த கப்பல் எப்படிலாம் வந்து யூஸ் பண்ணுறது, எப்படிலாம் இருந்துச்சு எல்லாமே வந்து போட்டிருந்தாங்க. ஃபுல்லாக சைனீஸில் இருந்துச்சு. அதோட ஹிஸ்ட்ரி எல்லாமே சைடில் போட்டிருந்தது. சைனீஸ்காரவங்களாம் வந்து நின்று பார்த்து ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. இது பார்க்கும்போது கப்பல் எல்லாமே சின்ன சின்னதாக பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இங்கே வந்து இந்த ஒரு ட்ராயிங் மாதிரி இருந்துச்சு. இந்த ஒரு பெரிய இது வெளியே வந்தோடனே ஒரு குளம் மாதிரி அதில் வந்து கலர் கலர் மீனாக இருந்துச்சு. சுற்றியும் கலர் மீன் தான் அதில் இருந்தது. China வில் குழந்தைங்கள வச்சுக்கிட்டு வீக்கெண்டில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு இந்த பிளேஸ் வந்து எல்லாருமே வராங்க. இந்த பிளேஸ் பார்த்திங்கன்னா வந்து ஒரு பெரிய கோயில் மாதிரி இருந்துச்சு. வெளியில் வந்து ஒரு கொட்டை அடிக்கிற மாதிரி அந்த ஒரு இது வச்சுருந்தாங்க. அதெல்லாம் தட்டி தட்டி பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் மேலே வந்து என்ன இருக்குதுன்னு சொல்லி போய் பார்க்கும்போது வந்து ஒரு பெரிய மணி தான் இருந்தது. ஒரு பெரிய மணி வந்து ஒரு பெரிய மரக்கட்டை பக்கத்தில் வச்சுருந்தாங்க. அந்த மரக்கட்டையை வச்சு எல்லாம் தட்டி அந்த மணியில் சவுண்டு வர்ற மாதிரி பண்ணாங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நானும் போய் அதை தட்டி பார்த்துட்டு வந்தேன். இதுலேருந்து கீழே போகிறதுக்கு அங்கேயே ஒரு வழி இருந்துச்சு. அது உள்ளே இறங்கி நம்ம வெளியே வர்ற மாதிரி. இங்கே அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சுற்றி ரோஸ் தான் நிறையா இருந்துச்சு. கலர் கலர் ரோஸாக இருந்துச்சு. இங்கே வந்து யாருமே வந்து தலையில் வந்து ரோஸ் வச்சுக்கிறதோ இந்த மாதிரி எதுவுமே கிடையாது. இங்கே எல்லாருமே பார்த்திங்கன்னா லூஸ் ஹேரில் தான் இருப்பாங்க. யாருமே தலை பின்னி நான் பார்த்ததில்ல. அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி பூக்கள் நம்ம ஊரில் ஏன் மாதிரி இங்கே யாருமே தலையில் வச்சுக்கிட்டதே கிடையாது. இங்கே வந்து நிறையா பிளேஸ் நடக்கிறதுக்கு நிறையா இருக்குங்கிறதுனால நாங்கள் இந்த ஒரு வண்டியில் போனோம். இந்த வண்டியில் ஒரு ஆளுக்கு பார்த்திங்கன்னா 30 ஆர்எம்பி வாங்கினாங்க. அந்த வண்டியில் நம்ம ஏறினோம்னா எங்கேனாலும் வந்து கூட்டிகிட்டு போவாங்க. நம்ம பார்க்குற இடம் எதாவது வந்துச்சுன்னா அங்கே இறங்கி நம்ம போய் உள்ளே என்ன இருக்குன்னு எல்லாம் சுற்றி பார்த்துட்டு திருப்பியும் வரும்போது நம்ம அந்த வண்டியிலே ஏறி நம்ம வந்துக்கலாம். இவங்க இந்த வண்டியில் போகும்போது போகிற வழியிலெல்லாம் இந்த சாப்பாட்டு கடை நிறையா இருந்தது. அதுக்கப்புறம் வந்து இங்கே உட்கார்றதுக்குமே நிறைய பிளேசஸ் நிறையா அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தாங்க. சிட்டிங் ஏரியான்ற மாதிரி நிறையா சுற்றி சுற்றி உட்கார்றதுக்கு வச்சுருந்தாங்க. மரங்கள் தான் நிறையா இருந்துச்சு. சுற்றியும் மரம் நிறையா இருந்துச்சு. அப்புறம் தண்ணி, அப்புறம் வந்து இந்த தாமரை குளம், இந்த மாதிரி தான் நிறையா. இந்தியாவில் இந்த மாதிரி வந்து நிறைய பிளேஸ் இருக்குது. பட் நான் எங்கேயும் விசிட் பண்ணலை. இந்த வீடியோ பார்க்குறவங்க யாருக்காவது இந்த மாதிரி நிறைய பிளேஸ் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பிளேஸில் வந்து மெயினாக வந்து வாட்டரி தான் நிறையா இருந்துச்சு. அப்புறம் வந்து தண்ணி இருக்கிற பக்கம் பார்த்திங்கன்னா நிறையா சுற்றி போட்லாம் போகிற மாதிரி இருந்தது. அந்த போட்லேயும் நம்ம போய் இருந்துக்கலாம். நாங்கள் வந்து ஒரு சின்ன கார் மாதிரி இருக்க ஒரு போட்டில் தான் போனோம். நம்ம அந்த போட் எடுத்துக்கிட்டால் வந்து 120 ஆர்எம்பி, அதில் 4 பேர் போகலாம். அதையும் பார்த்திங்கன்னா நம்மளே ஆப்ரேட் பண்ணிக்கணும். அது ரொம்ப சிம்பிளாக தான் இருந்துச்சு. காரு ட்ரைவ் பண்ணுற மாதிரி தான் சொன்னாங்க. இந்த இடத்துல சுற்றி பார்த்திங்கன்னா ரொம்ப க்ளீனாக இருந்துச்சு. குப்பை ஒரு பக்கமும் இல்லை. அதை வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதுக்குமே ஆள் இருக்காங்க. அது அங்கங்கே வந்து குப்பை டப்பாவுமே வச்சிட்றாங்க. டஸ்ட்பின் பாக்ஸு எல்லாருமே வந்து அதில் தான் த்ரோ பண்ணுறாங்க. இங்கே ஃபுல்லாகவே வந்து க்ளீனாக நல்லா நீட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் அந்த போட்டில் போனோம். அந்த போட்டில் ஒரு போட் வந்து 4 பேர் போகலாம். அதில் 120 ஆர்எம்பி. ஆஃப் அன் ஹவர் நமக்கு கொடுத்துருவாங்க. நம்மளே அதை யூஸ் பண்ணிக்கிட்டு நல்லா சுற்றி எங்கெங்கே போகணுமோ நம்ம சுற்றி போய்க்கிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் ஆஃப் அன் ஹவர் டைம் முடியும் நம்ம ரிட்டன் வந்து அவங்கக்கிட்ட கொடுத்துடணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.